மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் பொருள் விரயத்தை தான் கொடுக்க போறாரு. அப்போ சுக்கிர திசை நடக்கும்போது மிதுன லக்னக்காரர்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு சுக்கிர திசைன்றது பொருள் விரயத்தை மட்டும் தான் கொடுக்கும். சுக்கிர திசையில் பொருள் வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், எனக்கு ஒரு வாட்ச் வேணுமா வாங்கலாம், எல்லாமே அதெல்லாம் வந்துட்டு சுப விரயங்கள். ஆனால் தொழில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, வேலைக்கு போகிறது நல்லது. ஒன்று சுக்கிர திசை. ஏழாம் இடம் வந்து உயிர் ஸ்தானமாக வருது குரு திசை நடக்கும்போது. அப்போ உயிர் காரகத்தம் ஏழுன்றது திருமணம், ஏழுன்றது கூட்டு தொழில். அப்போ வந்து இந்த இடத்துல கூட்டு தொழில் நண்பர்கள் வந்து பிரிவார்கள், கணவன் மனைவி பிரிவினையை கொடுக்கும், உயிர் ஸ்தானங்களை பிரிக்கும்னு பேர். குரு நல்லது செஞ்சால் சந்திரன் கெடுதலை செய்வார். அப்போ சந்திரன் ஏன் கெடுதலை செய்கிறாருன்னா, மிதுன லக்னத்துக்கு புதன் ஓனர், புதனுடைய நட்சத்திரமும் சனியோட நட்சத்திரமும் கடகத்தில் இருக்கும். பத்துக்குரிய குரு பகவானுக்கு நேர் ஏழாம் இடம் புதனோட வீட வரதால புதனுடைய திசை எப்பவுமே அவர்களுக்கு பொருளாதார வீழ்ச்சியை தான் கொடுக்கும். புதனுக்கு நட்பு வந்துட்டு சனி பகவான். அப்போ சனி பகவானும் இந்த இடத்துல வந்து பொருளாதார வீழ்ச்சியை கொடுப்பார்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடந்த இரண்டு எபிசோடா நாம வந்து மேஷம் மற்றும் ரிஷபம் ராசி லக்னத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில எந்த திசைகள் வந்து மிகப்பெரிய உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும், குறிப்பாக பண வரவை கொடுக்கும், எந்தெந்த திசைகள்ல அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு நிறைய விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு நாம மிதுன ராசி மற்றும் மிதுன லக்ன அன்பர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன டேர்ன்ஸ் டிவியேஷன்ல எந்தெந்த திசைகள் கொடுக்க போகுது, எந்தெந்த திசைகள் வந்து அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகுதுன்னு நம்மிடையே தெளிவான விளக்கங்களை எடுத்துரைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருவும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், இன்றைய நிகழ்ச்சியில நம்ம மிதுன ராசி மற்றும் மிதுன லக்ன அன்பர்களுடைய வாழ்க்கையில எந்த திசைகள் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபிளா இருக்கணும், எந்த திசையில கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், அதை சொல்லுங்க சார்.
ஓகே ஓகே நிச்சயமா மேம். இப்போ வந்து ஒருத்தர் மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசியில் பிறக்கிறாங்க அப்படின்னும் போது இவர்களுக்கு இந்த இடத்துல நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று, பொருளாதார வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். மிதுன லக்னம் மிதுன ராசி ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் பிறந்தாலே ஒன்று ஜாதகரும் சரி, இல்லை அந்த குடும்பத்துலேயும் சரி, இந்த திருமணம் சார்ந்த இஷ்யூ இருக்கும், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசிக்கு அப்படின்னும் போது எந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் வந்து நல்லா வரும், எந்த திசாபுத்தி நடக்கும்போது நம்ம பொருளாதார விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றத பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு இந்த இடத்துல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்னத்துக்குமே நம்ம விரயத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகிறோம். விரயம் அப்படின்ற ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் விரயமா உயிர் விரயமா, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே மற்ற கிரகங்கள் அதுக்கு நட்பு பகை அப்படின்ற வகையில் வந்து எது நல்லதை கொடுக்க போகுது எது கெடுதலை கொடுக்க போகுதுன்றது நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபம்ன்றது வந்து பொருள் காரகத்துவம், உயிர் பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மேசம் உயிர், இது வந்து பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பொருள் காரகத்துவத்தில் சனி பகவான், அதான் சாரி சுக்கிரனுடைய நட்சத்திரம் அந்த திசாபுத்தி நடக்கும்போது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலிருந்து வேற எந்த கிரகம் திசாபுத்தி நடந்தாலுமே சரி பொருளாதாரம் விரயம் அப்படின்ற ஒரு சூழலை தான் கொடுக்கும். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் பொருள் விரயத்தை தான் கொடுக்க போறாரு. அப்போ சுக்கிர திசை நடக்கும்போது மிதுன லக்னக்காரர்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு சுக்கிர திசைன்றது பொருள் விரயத்தை மட்டும் தான் கொடுக்கும். அந்த காலகட்டத்தில் தொழில் அப்படின்னு போகிறத விட வேலை அப்படின்னு போய்க்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதை சுக்கிர திசை நடக்கும்போது இவர்களுக்கு சுக்கிரன் வந்து ஆசையை தூண்டி நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன், நான் வந்து இடம் வாங்குறேன், வீடு கட், இதில் வந்து ஒரு விஷயம், வீடு க வாங்கலாம், இடம் வாங்கலாம், சுப விரயமாக பண்ணிக்கலாம்.
சுப விரயமாயிடும். ஆ,
இவங்க வந்து இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. இவங்க வந்து இந்த டைமில் வந்து வேலைக்கு போகிறதா நல்லது. இது மட்டும் தெளிவாக கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. மிதுன லக்னம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர திசை நடந்தால் தாராளமாக சொத்து வாங்கலாம். சார் சொத்து வாங்கினேன் சார் சுக்கிர திசையில் வாங்கலாம் சார். ஸோ சுக்கிர திசையில் தொழில் செஞ்சிங்களா, அதான் விஷயம். தொழில் செஞ்சால் வாஷ் அவுட்டு, டோட்டலாக காலி பண்ணிவிடும், விரயத்தை கொடுத்துரும், பொருள் விரயத்தை கொடுத்துரும். அப்போ வேலைக்கு போகலாமா? தாராளமாக வேலைக்கு போகலாம். அப்போ சுக்கிர திசையில் பொருள் வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், எனக்கு ஒரு வாட்ச் வேணுமா வாங்கலாம், எல்லாமே அதெல்லாம் வந்துட்டு சுப விரயங்கள். ஆனால் தொழில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, வேலைக்கு போகிறது நல்லது. ஒன்று சுக்கிர திசை.
இப்போ ஷேர்ஸ் அதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்?
ஆமாம், அதெல்லாமே வந்து முதலீடுகள் தானே. முதலீடுகள் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன, நம்ம இந்த நிலத்துல முதலீடு பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான முதலீடாக போய்டும். ஏன்னா மிதுன லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியும் சுக்கிர பகவான் வருவார். அதாவது துலாம் வந்து அஞ்சாம் இடம் வரும். எப்பவுமே அஞ்சுன்றது வந்து ஷேர்ஸை குறிப்பிடும். ஸோ அதெல்லாம் வாங்கி வைக்கலாம். அதெல்லாமே வந்துட்டு அதை நீண்ட காலத்தான் வாங்கணும். இவங்க வந்து நான் டெய்லி பண்ணுறேன், காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து மூணு மணிக்கு விற்கிறேன், அது வந்து தவறு. இவங்க வந்து நீண்ட கால் காலம், அதாவது வந்து மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் இந்த மாதிரியான விஷயத்தில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம் சுக்கிர திசை நடக்கும்போது.
இது ஒன்று. ரெண்டாவது, மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் வந்துட்டு புத பகவானாக வருவார். அதுக்கு முன்னால் நம்ம என்ன பார்க்கணும்னா ஏழாம் அதிபதியை பார்க்கணும். இந்த மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி வந்து குரு பகவான். அப்போ ஏழாம் இடம் வந்துட்டு உயிர் ஸ்தானமாக வருகிறது. ரெண்டாவது பத்தாம் அதிபதியும் குரு பகவான். பத்தாம் இடம் வந்துட்டு தொழில் ஸ்தானம் ஒன்று, பத்தாம் இடம் வந்துட்டு பொருள் ஸ்தானம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல ஏழையும் பார்க்கணும், பதினொன்று பார்க்கணும். அப்போ குரு திசை யார் யாருக்கெல்லாம் நடக்குதோ மிதுன லக்னத்துக்கு, இதெல்லாம் பல பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். லைவாக வந்துட்டு முன்னால் உட்காந்துருப்பாங்க ஆஃபீஸில், மிதுன லக்னம் குரு திசை, சார் என்ன கணவன் மனைவி வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டீங்களா சார்? பண்ணுறதுக்கு தான் இப்போ கேட்டு போய் பண்ண போகிறோம். ஸோ என்ன விஷயம்னா, இந்த இடத்துல ஏழாம் இடம் வந்து உயிர் ஸ்தானமாக வருது குரு திசை நடக்கும்போது. அப்போ உயிர் காரகத்தம் ஏழுன்றது திருமணம், ஏழுன்றது கூட்டு தொழில். அப்போ வந்து இந்த இடத்துல கூட்டு தொழில் நண்பர்கள் வந்து பிரிவார்கள், கணவன் மனைவி பிரிவினையை கொடுக்கும், உயிர் ஸ்தானங்களை பிரிக்கும்னு பேர். அப்போ இங்கே உயிர் போயிடும் இல்லை, உயிர் ஸ்தானங்களை பிரிக்கும், கெடுக்கும், பாதகம். ஏழாம் இடம் பாதகம் இல்லைங்களா? மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதகம், இல்லை தனுசு லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதகம்னு பேர். அப்போ ஏழு பாதகம் என்ன பாதகம்? பொருள் பாதகமா உயிர் பாதகமா? உயிர் ஸ்தானம். அந்த வீடு வந்துட்டு தனுசுன்றது உயிர், உயிர் பொருள், உயிர் பொருள்னு பிரிக்கும் போது உயிர் ஸ்தானம். அப்போ ஏழுன்றது கலத்திரம், ஏழுன்றது கூட்டு, ஏழுன்றது நண்பர்கள். அப்போ இதெல்லாம் கெடும், பாதகம். எதுல பாதகம்? திருமணத்தில் பாதகம், கணவன் மனைவி பிரிவினை, டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு போயிடும். அடுத்து பத்தாம் அதிபதியும் குரு பகவான் ஆகிறாரு. பத்துன்றது பொருள். அப்போ இவர்களுக்கு தொழிலை வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுத்துரும். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு திசை பாதகாதிபதி திசை வேணாம், எல்லாம் லாஸ் ஆகிடும். அதில் தொழிலில் நல்லா கொடுத்துரும். அங்கே கணவன் மனைவி உறவு அப்படின்றது நண்பர்கள் கூட்டு இதெல்லாமே கூட்டு தொழில் எல்லாமே பிரிவினை கொடுத்துரும். அப்போ இந்த இடத்துல தனியாக தொழில் செய்கிறாங்க அப்படின்னும் போது தாராளமாக புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் மேலும் மேலும் போடலாம், மேலும் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாம். அப்போ குரு திசை வந்து இந்த இடத்துல நல்லதை செய்யும். அப்போ குரு நல்லது செஞ்சாலே ரெண்டாம் அதிபதி யாரு? சந்திர, சாரி ரெண்டாம் அதிபதினு பார்க்கறத விட குரு நல்லது செஞ்சால் சந்திரன் கெடுதலை செய்வார். அப்ப சந்திரன் ஏன் கெடுதலை செய்றாருன்னா, மிதுன லக்னத்துக்கு புதன் ஓனர், புதனுடைய நட்சத்திரமும் சனியோட நட்சத்திரமும் கடகத்துல இருக்கும். அப்ப சந்திர பகவான் வந்து அந்த இடத்துல கெடுதலை தான் செய்வார். அப்போ குரு பகவான் வந்து பத்தாம் அதிபதியா இருந்து தொழில் பொருளாதார வளர்ச்சியை மிகப்பெரிய அளவில் கொடுக்கும் பொழுது அதுக்கு நேர் ஏழாம் பாவத்தை பாருங்க, நாலாம் இடம் புதனோட வீடு. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு பொருளாதார வீழ்ச்சியை தான் கொடுக்கும். அப்போ புத பகவான் வந்துட்டு எப்பவுமே லக்னாதிபதி திசை, லக்னாதிபதி திசைன்னு எந்த லக்னத்துக்குமே நம்ம வந்துட்டு கொண்டாடக்கூடாது. லக்னாதிபதி திசை வந்துட்டு அந்த இடத்துல அவர்களுக்கு உயிர் போகாமல் அவர்களை காப்பாற்றிக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து பொருளாதார விரயத்தை கொடுத்துரும். அப்போ இந்த லக்னத்துக்கு வந்து பத்துக்குரிய குரு பகவானுக்கு நேர் ஏழாம் இடம் புதனோட வீட வரதால புதனுடைய திசை எப்பவுமே அவர்களுக்கு பொருளாதார வீழ்ச்சியை தான் கொடுக்கும். புதனுக்கு நட்பு வந்துட்டு சனி பகவான். அப்போ சனி பகவானும் இந்த இடத்துல வந்து பொருளாதார வீழ்ச்சியை கொடுப்பார். சனிக்கு ஈக்குவலான கிரகம் ராகு, ராகுவும் வீழ்ச்சியை தான் கொடுப்பார். அப்போ இந்த இடத்துல இன்னும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய். இப்போ நம்ம பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய திசையை நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா குரு திசை ஒன்று தான் இப்போதைக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இந்த லக்னத்துக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாக வராரு. ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிரி கடன் அப்படின்னு பேர். பதினொன்றது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் ஸ்தானமாக வரும். அப்போ இந்த இடத்துல உயிர் ஸ்தானங்களுக்கு நோய் எதிரியை கொடுத்துரும். அப்போ கூட பிறந்த சகோதரம் இல்லாட்டி பெரியப்பா சித்தப்பா இந்த மாதிரி பங்காளிகள் அந்த மாதிரியான காரகத்துவங்களுக்கு வந்துட்டு உடல் ஆரோக்கிய பிரச்சனையை கொடுத்துருவார் நோய் எதிரி. ஏன்னா ஆறாம் அதிபதினா நோய் எதிரி ஒன்று. ரெண்டாவது பதினொன்றுன்றது போது உயிர் ஸ்தானங்கள். அப்போ உயிர் ஸ்தானங்களுக்கு தான் இங்கே பாதிப்பை கொடுப்பார். அப்போ பொருள பொருள் ஸ்தானம் பாதிப்பு கிடையாது. அப்போ உயிரை கெடுத்தா பொருளை கொடுத்துரும். அப்போ செவ்வாய் பகவான் வந்து இந்த இடத்துல பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு வளர்ச்சியை கொடுத்துருவார், லாபாதிபதியாக வர்றாரு.
இப்போ உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னா அவங்க எப்படி போய் வேலை செய்ய முடியும், பொருள் சம்பாதிக்க முடியும் சார்?
அடுத்து அதாவது நான் சம்பாதிக்கிறேன் மேம், இப்போ என் பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, என் பையனுக்கு நான் போய் மெடிக்கலில் மெடிக்கல் செலவு நான் பண்ணுறேன்.
கூட இருக்கிறவங்களுக்கு ஆ
ஆனால் எனக்கு பொருளாதாரம் வரும், பொருளாதாரம் நல்ல வகையில் வரும். ஆனால் மெடிக்கல் செலவை பற்றி பயப்படவே தேவையில்ல. அந்த இடத்துல ஒன்று கிடைச்சா ஒன்று பாதிக்கப்படும். பொருளாதாரம் வந்துச்சுன்னா உயிர்காரத்துவங்கள் பாதிக்கப்படும். அப்போ குழந்தைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, அவருக்கு போய் நான் செலவு பண்ணுவேன், எனக்கு அங்கே உடம்பு சரியில்லை அப்படின்றது விஷயம் இல்லை. ஏன்னா லக்னாதிபதி நம்மளை நம்ம லக்னாதிபதி நம்ம நம்ம ஸ்ட்ராங் ஆகிடுவோம். ஆனால் வந்து அங்கே பொருள் கெடுதா, எந்த திசையில் கெடுது, எந்த திசையில் வருது, அதை தான் பார்க்குறோம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பெரியப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, சித்தப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அவர்களுக்கு நான் வந்து ஒரு பொருள் உதவியை நான் செய்வேன், எனக்கு வந்து பொருளாதாரம் நல்லா வந்துட்டு இருக்கும். அப்போ இங்கே உயிர்காரத்துவங்கள் நோய் எதிரி அப்படின்ற விஷயத்தை தான் கொடுக்கும். ரெண்டாவது, அப்போ செவ்வாய் திசை வந்து பொருளாதாரத்தை நல்ல வளர்ச்சியை கொடுக்குறாரு அப்படின்னும் போது கேது திசையும் இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தான் கொடுக்கும். சந்திர திசை பொருளாதார வீழ்ச்சியை கொடுக்கும். அதே போல் சூரிய திசை வந்து சூரியனும் புதனும் நட்பு தான் இந்த இடத்துல. சூரிய திசை இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார். அப்போ மிதுன லக்னம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு திசை நல்லது செய்யும், செவ்வாய் திசை நல்லது செய்யும், கேது திசை நல்லது செய்யும். சுக்கிர திசை வந்துட்டு இதில் விரையாதிபதியாக வராரு, பொருள் விரயத்தை தான் கொடுக்கும். சுக்கிர திசை வந்து பொருள் விரயம். அதே போல் புதன் திசை நடந்தாலையும் குரு திசை நடந்தாலையும் இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை நோட் பண்ணணும். ஒன்று, புதன் திசை நடந்தாலையும் இந்த இடத்துல வந்து கணவன் மனைவி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கோர்ட்டு கேஸ் வம்பளுக்குன்னு போயிடும். ஏன்னா இப்போ மெ மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன் திசை, ஏழாம் இடத்துக்கு ஏழாம் அதிபதி, அதாவது ஏழாம் இடம் வந்து தனுசு, அந்த தனுசு லக்னமாக வச்சு பார்க்கும்போது அதுக்கு ஏழாம் அதிபதி புதன் ஆயிடுறாரு. அப்படின்னும் போது அப்போ புதன் திசை நடக்கும்போது இங்கே குரு திசை நடந்தாலையும் புதன் திசை நடந்தாலையும் கம்பல்சரி வந்துட்டு மிதுன லக்னத்துக்கு கணவன் மனைவி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கூட்டு தொழிலில் பிரிவினை, நண்பர்களெல்லாம் பிரிஞ்சு போகிற ஒரு சூழல். ஆனால் அதே வந்து குரு திசையில் பத்தாம் அதிபதியாக வரதால பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துருவாரு. அப்போ இங்கே நம்ம மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் யாரை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கலாம்னா, ஒன்று குரு பகவான், ரெண்டாவது செவ்வாய் பகவான், மூன்றாவது வந்துட்டு கேது பகவான், நாலாவது வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான். இந்த நான்கு திசைகள் நடக்கும்போது இவர்கள் பொருளாதார வகையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார்கள். இதில் குரு திசையில் மட்டும் நம்ம என்ன கேர்ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா, இங்கே கணவன் மனைவி அப்படின்றது நிச்சயமாக வந்து அடிபடும், பாதிக்கப்படும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, வேற்று மாநிலம், அதாவது மனைவி இங்கே இருக்காங்க, நான் வேறு ஸ்டேட்டில் இருக்கேன், இல்லை வேறு கண்ட்ரியில் இருக்கேன், டூ இயர்ஸ் ஒன்ஸ் வரேன், டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வரேன் அப்படி வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தாங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா பொருளாதாரமாக வளர்ச்சி அடைஞ்சிருது. கணவன் மனைவி இங்கே பிரிஞ்சு இருக்காங்க, எப்படி சுப பிரிவினைன்னு பேர். இதே ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க சார், ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, தொழில் நல்லா பீக்கில் போகும், டி டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட வேண்டியது தான். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, மிதுன லக்னத்துக்கு குரு திசை நடந்தால் இது நடந்தே தீரும். அப்படின்னும் போது நீங்கள் கணவன் மனைவி நார்மலாக நம்மளே பிரிஞ்சுக்கணும். வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட் சார், நாங்கள் எங்கள் சொந்த ஒரு பூர்வீகம் வந்து கோயம்புத்தூர், நான் வந்துட்டு சென்னையில் வேலை செய்கிறேன், மாதத்துக்கு ரெண்டு நாள் போயிட்டு வரேன், சுப பிரிவினை, பிரிஞ்சிருக்கீங்க, சுப பிரிவினை, பொருளாதாரமாக வந்துடும். அங்கே டிவோர்ஸ் அப்படின்ற போ விஷயம் போகாது. எப்பப்பெல்லாம் மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் திசை நடக்குது, குரு திசை நடக்குது, ரெண்டு பேரும் வெவ்வேறு இடத்துல இருந்துக்கோங்க சார். இதுதான் பல விஷயமே. இதை விட்டு நான் பரிகாரம் பண்ணுறேன், நான் வந்து கோயிலுக்கு போகிறேன், நான் தாலி கோயில் வண்டியில் போட்டு இன்னொரு தாலி கட்டுறேன், ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு, இதெல்லாம் ஆகாதுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிக்க வேண்டியது தான். அதே போல் சனி திசை வந்து அஷ்டமாதிபதி திசைன்னு பேர். இந்த லக்னத்துக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்குரியவர். ஒன்பது வந்து யோகம் தானே. மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுன்றது வந்து கும்பம் வீடாக வரும், யோகம்தான். ஆனால் கும்பம் வந்து உயிர் ஸ்தானமாக போயிடுச்சு, அது யோகத்தை செஞ்சு ஒன்றும் யூஸ் இல்லை, உறவுகளெல்லாம் கூடி வரும் சனி திசையில். ஆனால் அங்கே தான் பொருள் வந்து எட்டாம் இடமா போயிடுச்சு இல்லையா. பொருள்ன்றது வந்துட்டு எட்டு, எட்டுனாலே வந்துட்டு ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு பேர். அந்த தொழில் சனி திசையில் மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்க தொழில் செய்கிறாங்கன்னா தொழில் செய்கிற இடத்துல வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் வரும். இல்லை தொழில் செய்கிற அந்த பார்ட்னர்ஷிப்பாலேயோ அல்லது அங்கே வேலை செய்கிறவங்களோ வந்து நம்ம மேலே கேஸை போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சனி திசையில் நடக்கும். அதே போல் நாலாம் அதிபதி இப்போ வந்து புதன் திசை புதன் திசை நடக்குது. புதன் வந்து லக்னத்துக்கும் நாலுக்கும் உரியவராகிறாரு. அப்போ நாலுன்னும் போது சொத்து, அப்போ தாராளமாக இவங்க வந்து சொத்து வாங்கலாம். நாலாம் அதிபதி வந்துட்டு புதன் ஆகிறதால நாலாம் இடம் சொத்து ஸ்தானமாகறதால சொத்தாக வாங்கலாம், காரு வண்டி வாகனங்களை வாங்கலாம், நகைகள் வாங்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க வாங்கிக்கலாம். சூரிய திசையிலையும் இவங்க வந்து நகை வாங்குவாங்க. சூரியன் வந்துட்டு என்ன மூணாம் அதிபதி ஆகிறார். மூணு நாளே வந்து டாக்குமெண்டேஷன், பத்திரப்பதிவு, அதெல்லாம் பத்திரப்பதிவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கலாம். அப்போ சூரிய திசை நல்லது. அந்த நான்கு திசைகள் கேது, சூரியன், செவ்வாய், குரு திசை நல்லதை செய்யும். மற்ற ராகு திசை, சனி திசை, புதன் திசை, சுக்கிர திசை இதெல்லாமே வந்து கெடுதலை தான் செய்யும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சந்திர திசையும் கெடுதலை தான் செய்யும். ஸோ மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திசாபுத்தி காலகட்டத்தில் இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு போய்க்கலாம். ஸோ பதினாறு வருஷ குரு திசைன்னும் போதும் செவ்வாய் திசை ஏழு வருஷம் போதும் இந்தந்த காலகட்டத்தில் நம்ம பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சாலே போதும், அது லைஃபுக்கு செட்டில்மெண்ட் வந்துடும். நன்றி.
அருமை சார். நல்ல மழை பெஞ்சு நிறைய தண்ணி ஓடி வரும்போது அது எப்படி அணையில நம்ம வந்து சேகரித்து வைத்துக்கொண்டு வறண்ட நேரத்தில் அந்த அணையிலிருந்து நீரை விடுவித்து நம்ம வந்து விவசாயம் செஞ்சு நம்ம நிறைய விஷயங்கள் செய்யறோமோ அந்த மாதிரி தான் சார் ஜாதகமும் இல்லைங்களா?
நிச்சயமாக ஆமாம்.
ஜோதிடமும் அதே மாதிரி தான். நம்ம வாழ்க்கையில நல்ல நேரம் வரும்போது நிறைய பணம் வரும், எல்லாமே சக்சஸ் கிடைக்குங்க. அதெல்லாம் அப்படியே சேர்த்து வச்சுக்கணும். நமக்கு நல்லா இல்லாத ஒரு நேரம்னு வருது பாத்தீங்களா, அப்போ அதை எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சாலே போதும், சுகமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு ரொம்ப யதார்த்தமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே பகிர்ந்துட்டார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில அடுத்த ராசி மற்றும் அடுத்த லக்னம் குறித்த சூப்பரான விளக்கங்களோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.